அம்மா, இங்க பாருங்க, ஸ்னோ வந்து இருக்கு.
ஸ்னோ வந்துச்சா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னோ டே விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்னோ. என்னடா இதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க கீதிகா.
நான் ஸ்னோமேன் பண்ணணும். லாஸ்ட் லாஸ்ட் இயர் நான் ஃபைவாக இருக்கும்போது நம்ம ஸ்னோ பேர் பண்ணோம்ல.
என்ன நம்பர்? ஆமாம், இன்னைக்கு போய் ஏதாவது பண்ணுவோம்.
ஏன்னா ஸ்னோமேன் ஏன்னா ஸ்னோமேன் தப்பாக பண்ணிட்டோம், ஸ்னோ பேர் பண்ணோம்.
நாங்கள் முன்னாடி ஃப்ரண்ட்டில் உப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் அதெல்லாம் ஒர்க் ஆகலை.
ஆமாம், நானாச்சு நானாச்சு ஒர்க் ஆகும், அதனால நான் சேட் ஆகிட்டேன்.
ஃபுல்லாக காரெல்லாம் முங்கிச்சு.
ஏன்னா ஒர்க் ஆச்சு.
ஆமாம், சரி கீழே போய் பார்க்கலாம். ம் ஐயோ ஸ்னோ வருது இன்னும்
நான் வெளியில நின்று பார்க்க
குளிருதுடா. அப்பாடி ஷூ போடாமல் போகக்கூடாது, தொட்டு பார்த்து ஓடி வந்துரு. அம்மா ட்ரெஸ்லாம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன் உன்னைய. ஒட்டிக்கிச்சா?
இல்லை, ஸ்னோ எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்பா செம்ம ஸ்னோடா.
ஹலோ, நான் இன்னைக்கு ஹைட் ஆயிட்டேன்.
ஹாய். ஆமாம், சேர் மேலே நிற்கலை, நார்மலாகவே ஹைட் ஆகிட்டான். சொல்கிறேன், சேர்ல நின்னதை சொல்லலை நான்.
நீங்க இப்படிதான் சொன்னீங்க.
நார்மலாகவே கீதிகா வந்து ஹைட் ஆயிட்டாங்க திடீர்னு.
ஆமா, இப்ப நான் ஸ்டோச்சால நிக்கிறேன்.
நிற்கலை பார்த்தீங்களா எவ்வளோ?
இப்பதான் நான் ஸ்டோச்சால நிக்கிறேன்.
ஆமாம், பயங்கர ஹைட் ஆயிட்டேன்.
நான் போய் பிரெட் எடுத்துட்டு வந்துடுவா.
ஆ எடுத்துகிட்டு வந்து
பிரெட் எடுத்துட்டு வந்துட்டு
வந்துட்டேன். ஓகே, இந்த மாட்டி விடுறேன்.
இதை புதுசா என் டாடி வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமாம், நேற்று வாங்கிட்டு வந்தேன்.
அம்மா வர மாட்டேங்குது.
என்னது ஓல்டு
இது ஹெல்த்தி எனக்கு தெரியல.
ஹெல்த்தியா? அப்புறம் நீ தானே சொன்ன இப்போ ஹெல்த்தின்னு சொன்னியே.
ஆ இல்லை, நான் சொல்லவே இல்லை மம்மி.
ம்
பட்டு எடுத்துட்டு வரவா?
ஆ எடுத்துட்டு வாங்க.
எதுவும் பண்ண முடியும்.
இன்னைக்கு கீதிகாக்கு லீவ் விட்டாங்க.
ஆமா, ஏன்னா ஸ்னோ பெஞ்சிருக்கு.
ஆமாம், ஃபோர்டீன் டேஸ் லீவுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு போகலான்னு இருந்தோம் நாங்கெல்லாம். ஏண்டா கீதிகா, அதுக்குள்ளே லீவ் விட்டாங்க இன்னைக்கு.
ஆமா, ஏன் நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். நான் பண்ணவா?
வெளியில், ஆமாம், வெளியில் ரொம்ப ஸ்னோ, பயங்கர ஸ்னோ
லைக் ஃபுல்லாக கார் ஃபுல்லாக வந்துச்சு.
வந்துருச்சு. நாங்கள் வெளியில்
அப்புறமா உப்பு நம்ம போட்டோம், என்ன ஒர்க் ஆகலை. லாஸ்ட் டைம் தான் நாங்கள் ஒர்க் ஆச்சு.
ம்
ஏன்னா ஏன் ஒர்க் ஆகலன்னு தெரியல.
தெரியல, உப்பு போட்டால் ம்
அண்ட் I think I'm work ஆகலை, ஏன்னா நிறையா ஸ்னோ பெஞ்சிருக்கு.
அதுதான், அந்த உப்பெல்லாம் தாண்டி நிறைய ஸ்னோ வந்ததுனால ஒர்க் ஆகலை உப்பு போட்டது.
லாஸ்ட் டைம் ஒர்க் ஆச்சு, ஏன்னா லாஸ்ட் டைம் நிறையா ஸ்னோ வந்துச்சு. என் கா என் கால் எங்கே வரைக்கும் வந்துச்சு, என் முட்டி வரைக்கும் வந்துச்சு.
வந்துச்சு இப்போ. ம்
அப்புறமா நான் கேட்டேன் என் மம்மி கிட்ட ஸ்னோ ஏஞ்சல்ஸ் விளாட்னா. அப்புறமா என் மம்மி சொன்னாங்க, நீ மொங்கி ஃபுல்ல.
முங்கிருவேன்னு சொன்னேன் நான். ம் இப்போ என்ன உனக்கு சீஸ் பிரெட்டா?
ஆமாம்,
ஓகே.
இல்லை சீஸ் போட்டுமா?
ம் போட்டுறேன்.
டேடிக்கு எக்கு போட்டு கொடுத்துடலாம். ம் நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்தில், இன்னும் சுதிக்ஷா எந்திரிக்கல, கொஞ்சம் நேரம் கழித்து போய் நாங்கள் ஸ்னோவில் விளாடுவோம்.
நான் சொன்னேன் சுரக்ஷா வந்து ஸ்னோ வருது பாரு விண்டோல.
ம்
ஏன்னா அவ சொன்னா கீதிகா போய் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டா.
ம் திட்டி அனுப்பிட்டான்.
ஆமாம்.
அதனால் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோம் சுதீக்ஷாக்காக.
ஆமாம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து போவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ம் ம் க்ளோஸ் பண்ணி
இப்போ இப்போ க்ளோஸ் பண்ணலாம்.
இது வரேன் இருக்கேன். பட்டர் கீழே வைக்கக்கூடாது.
பட்டர் எங்கே வைக்கிறதுன்னு தெரியும்.
எங்கே வைக்கிறதுன்னு தெரிலன்னா கீழே வைப்பியா? இப்படி பவுலில் வைக்கணும். ஓகே. ஸோ கீதிகாவுக்கு எக் ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கும் வந்து எக்கு எக்கு ப்ரெட்.
நாங்கள் ஏதோ பிளான் பண்ணி பண்ணோம். ஏன்னா
இதில் நாங்கள் இது வரைக்கும் எக்கு போட்டதில்லை.
ஆமாம், அது நாங்கள் தனியாக எங்க போட்டதே இல்லை. ஏன்னா
அதனால் இந்த தடவை போட்டு பார்த்தோம், நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஓ my God, காரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காரு பாரு எப்படி இருக்குன்னு பாரு சுதீக்ஷா, கீதிகா.
நான் நடக்குவா பயமா இருக்கு.
ம் இங்க பாருங்க எப்படி சூப்பரா இருக்குன்னு. ஓ my God, ஒரு காரை வந்து நாங்கள் உள்ள நிப்பாட்டிட்டோம். எஸ்,
அவுத்துதான் பண்ணணும் போல பண்ண முடியல.
க்ளவுஸ் அவுத்து தொட்டின்னா அவ்வளோதான், இதாயிரும்.
ஏன்னா க்ளவுஸ் அவுத்து பண்ண ஸ்னோ பால் வரவே மாட்டேங்குது.
பால் வரமாட்டேங்குதா? ஸ்னோ பால் பண்றது எனக்கு தெரியாது, நீ தான் சொன்ன பண்ண தெரியும்னு.
எனக்கு பண்ண தெரியும், ஏன்னா க்ளவுஸ் அவுத்துட்டு தான் பண்ண முடியும். ஆனால்
நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வழி பண்ண போகிறேன் நடக்கிறதுக்கு. தள்ளிக்க ஸ்ட்ரெயிட் வழி பண்ணலாம். ஓகே,
அதை நினைச்சிட்டேனே.
நடந்துட்ட இருந்தாலும் நடக்கிறதுக்கு ஒரு வழி நம்ம பண்ணுறோம். இதை வச்சு ஸ்னோபால் பண்ணலாமா? அப்பா தூக்கம் இல்லைடா, பயங்கரமாக வெயிட்டாக இருக்குப்பா.
எது வச்சு
ஆமா. ம்
ஏய் என் க்ளவுஸ் ரொம்ப லூஸாக இருக்கு, எனக்கு ஸ்னோ பால் பண்ண முடியல.
அப்புறம் அந்த உன்னோட இன்னொரு க்ளவுஸ் போட்டு வாடா.
அது அது பண்ண முடியாது, ஏன்னா அது சேர்ந்து இருக்கு.
அப்படியா? அதுக்காக வெறும் கையில் பண்ண முடியாது சாமி, ரொம்ப குளிரும்.
எனக்கு வேற ஏதோ வச்சு பண்ண, சாக்ஸ் வச்சு பண்ணுறேன். சாக்ஸ் லவ் பண்ணு.
ம்
இங்க போய் பார்க்க வேற.
லூஸாக இருந்ததுன்னா ஏதாவது ரப்பர் பேண்ட் இருந்து அடிச்சிட்டோம், அம்மா போட்டு விட்றேன். ஸ்னோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வீட்டோட ரூஃப் எல்லாமே ஸ்னோ தான். இதை பாருங்க, காரு காரில் இவ்வளோ உயரத்துக்கு ஸ்னோ வந்திருக்கு.
சரி, இது போட்டு பண்ணி பார்க்க. சரி, நான் இது போட்டு பா.
எஸ் கீதிகா?
ஆ
ஆமா. இப்போ சுதீக்ஷா எங்க கூட சேர்ந்து ஸ்னோ ப ஸ்னோமேன் பண்ணுவா. இந்த வருஷம் வ தூங்கிட்டு இருக்கா, வரமாட்டேங்கிறா.
எல்லாம் வந்துச்சுட்டா, கீழே தான் இருக்கா.
அப்படியா?
ம் ஏன்னா அவ சொல்றா ரொம்ப குளிருது.
அதனால அதனால கீதிகாவுக்கு நான் கம்பெனி கொடுத்து ஸ்னோமேன் ஸ்னோமேன் செய்ய ட்ரை பண்ணுறோம் நாங்கள். I don't know இது பண்ண முடியுமான்னு. இப்போ இது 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 பண்ணு, ம் குண்டு பண்ணு, குண்டு.
ம்
இதை வச்சு நாங்கள் ஸ்னோமேன் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஏன்னா எங்களுக்கு பண்ண முடியல.
என்ன எங்க கிளவுஸ்னால பண்ண முடியல.
க்ளவுஸ் சரி, க்ளவுஸ் ஓகே தான். பட் ஆனால் என்னவோ ரொம்ப குளிராக இருக்குப்பா சாமி.
எனக்கும் அது கூட ஏன்னா நான் நிறைய
உனக்கு இருக்காது, உனக்கு இருக்காது.
ஏன்னா நான் நிறைய ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கேன்.
ம் சரி, பிளான்ட் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க
நாங்கள் வந்ததுல இருந்து இப்படிதான் இருந்துச்சு.
எப்படி படிஞ்சிருக்கு பாருங்க மரத்துல. இங்கெல்லாம் சூப்பரா இருக்குல்ல இந்த இது பாக்குறதுக்கு, அழகா இருக்கு.
இன்னும் நம்ம
மேல ஃபுல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. ம் கீதிகா
ம் நான் கை அவுத்துட்டு தொட்டு பார்க்கலாமா? க்ளவுஸ் அவுத்துட்டு லைட்டாக தொட்டு பார்க்கலாமா?
ஒரு தடவை தொட்டு பாருன்னா ரொம்ப குளிரும்னு நினைக்கிறேன்.
எனக்கு அது கொள்ளல.
குளிர்லையா?
இல்லை, நான் கை வச்சு பண்ணலாமா?
நோ, கையை வச்சு பண்ணக்கூடாது, ஃப்ரீஸி ஆயிடும். நம்ம வீடு மேலே லைட் வேற எரியுது இன்னும்.
எப்பவுமே அது எந்திரிச்சு தான் இருக்கும்.
பகல்ல எரியாதுடா,
பழகில் எந்திரிச்சு தான்.
எரிஞ்சிட்டு இருக்குமா?
ஆமாம், தெரியாது. ஏன்னா ரொம்ப
ஓ, கார் பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஒயிட் காரு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு நமக்கு,
ஒயிட் கலர் ஒயிட் ஆயிடுச்சு.
ஒயிட் ஆயிடுச்சு. ரோடெல்லாம் பாருங்க, ஒருத்தரை வெளியில காணோம். இது ஆக்சுவலாக ஒன்று ரெண்டு கார் போயிருந்திருக்கும் போல, அதனால இப்படி இருக்கு. மற்றபடி ஒருத்தரையும் காணோம். ஒன்று ரெண்டு பேர் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பக்கம். ஆனால் பார்க்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஹைட்டு பாருங்க எவ்வளோ ஹைட் வந்திருக்குன்னு. இங்கே பாருங்க, கை வச்சோன்னா ஓகே, கையோட இவ்வளோ. ஆக்சுவலாக எயிட் டு டென் இன்ச்சஸ்க்கு மேலேயே வந்துச்சுனாங்க. செம்ம பெரிய ஸ்னோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஸ்னோ வந்தப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் வந்து ஸ்கூலு லீவ் விட்டாங்க. அவ்வளோ பெரிய ஸ்னோ. அது ஸ்னோ முடிஞ்சு அதை க்ளீன் பண்ணி அந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து வந்து கார் போகிறதுக்கு ஸ்கூல் பஸ் வரணும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த ஸ்னோ வந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இந்த மாதிரி ஸ்னோலாம் வரப்போகுதுன்னா நமக்கு முன்னாடியே அலர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தேவையான திங்ஸ்லாம் நம்ம வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து இந்த மாதிரி ஸ்னோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க.
ஸ்னோ முடிஞ்சு அடுத்த நாளுமே வந்து எப்படி இருக்குது ரோடு கண்டிஷன்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்து தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்னோ வந்ததுக்கப்புறம் நாலு நாள் வந்து கண்டினியூஸாக ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸ்னோ வந்த அன்றைக்கும் லீவ் தான். பட் இந்த தடவை என்ன தெரியுமா, ஸ்னோ எல்லாமே வந்து நைட் டைம்லேயே வந்தது. அதனால ஸ்னோ வரும்போது பேயும் போது நம்மளால் பார்க்க முடியாமல் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே நல்லா சூப்பராக செட் ஆகிட்டோம். கொஞ்ச நேரம் ஸ்னோவில் வந்து கீதிகா விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்சம் துணியெல்லாம் வந்து செட் பண்ண வேண்டியது இருந்தது. அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் வேர்லாம் கொஞ்சம் அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் மடிக்க வேண்டியதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் மடித்து கொஞ்சம் நேரம் டிவி பார்த்தோம். லஞ்சும் சிம்பிளாக தான் அது செஞ்சு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலன் கட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் குளிரில் என்ன வாட்டர் மிலன் சாப்பிட்றீங்கன்னு. எங்களுக்கு வீட்டுக்குள்ளே பெருசாக குளிர் இருக்காது. மோஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக எல்லா வீட்லேயுமே வந்து சென்ட்ரலைஸ்டு ஏசி தான். ஏசி ஹீட் ஹீட்டரும் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம ஹீட்டர் ஆன் பண்ணியிருப்போம்ல, ஸோ உள்ளே வந்து டெம்பரேச்சர் எப்போவுமே மெயின்டைன் ஆகுன்றதுனால நமக்கு பெருசாக குளிர் இருக்காது. நம்ம ஊரில் வந்து மழை பெஞ்சால் நமக்கு உள்ளே குளிரும். ஸோ நம்ம அந்த கோல்டு திங்ஸ்லாம் சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு ஆனால் இது கொஞ்சம் பழகுனதுனால நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது. ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், எல்லாமே வந்து இந்த மாதிரி வின்டர்லேயும் எல்லாமே சாப்பிடுவோம், சம்மர்லேயும் எல்லாமே சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான். ஸோ ரொம்ப நாள் வந்து கீதிகா வந்து ப வாட்டர் மிலன் கேட்டுகிட்டே இருந்தாங்க. விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. மேபி இப்போ சீசன் அந்தளவுக்கு இல்லாததுனால ஜாஸ்தியாக இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காஸ்கோலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகே கட் பண்ணிடலாம், ஏன்னா ரொம்ப நாள் ஒரு மேடம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க வாட்டர் மிலனுக்கு. சரி கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பச்சை பயிறு இருந்தது, அது போட்டு ஒரு புலாவ் மாதிரி பண்ணேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். நல்லா இருந்தது ஆக்சுவலாக, குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தது. கேட்டேன் லன்ச் பாக்ஸ்க்கு வச்சு விடுவேன் அந்த மாதிரின்னு. அவங்களும் ஓகே எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. ஸோ சிப்ஸு வச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி ஆக்சுவலாக கொஞ்சம் லேசியாக தான் இருந்தது. அதனால் வந்து அதை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா சுதிக்ஷா கீதிகா வந்து அவங்க ரூமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
நம்மளும் போகலாம்.
திருப்பிமா.
ஐயோ, ஒரு ஆளாக பண்ணிகிட்டு இருக்காரு, நான் பார்க்கவே இல்லை அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு.
நான் சுஷு கிட்ட சொன்னேன், அவ சொன்ன ஆமாடா ஷவல் பண்ணிட்டு இருக்காரு.
ஸ்னோ வர்றதில் பிடிக்காத விஷயமே இந்த க்ளீனிங் தான். இந்த உப்பு வந்து நம்ம அந்த வெளியிலலாம் போட்டு வச்சோன்னா ஆக்சுவலாக வந்து இது அக்குமுலேட் ஆகாமல் அப்படியே கரைஞ்சிரும். ஸ்னோ பட்டு பட்டு அப்படியே கரைஞ்சிரும், நம்ம க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. பட் இது வந்து நிறைய ஸ்னோன்றதுனால அது வந்து ஒர்க் ஆகலை. நேற்றே அந்த உப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அதனால் ஃபுல்லாக அதை ஹஸ்பண்டே க்ளீன் பண்ணிட்டாங்க. நான் ஜஸ்ட்டு சும்மா கொஞ்ச நேரம் தான் போனேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மாவு, அப்புறம் இட்லி மாவுக்கு, அப்புறம் ஆப்ப மாவு, அப்புறம் கொஞ்சம் சுண்டல் எல்லாமே வந்து ஊற வச்சேன். நாளைக்கு வந்து சுண்டல் குழம்பு ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்கு நான் காலையில் எழுந்திரிச்சோன்னே மாவுக்கு வந்து ஆட்டுறதுக்கு போட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும்தான் ஏதாவது சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூலும் லீவ் விட்டாங்க. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக பண்ணிக்கலான்ட்டு. நாளைக்கு ஆக்சுவலாக ஸ்கூலுன்னு சொல்லியிருந்தாங்க அடுத்த நாள். சரி ஓகே, நான் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்தது. ஸ்கூலில் என் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் சுதிக்ஷா கீதிகா டீச்சர்ஸ்க்கும் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதனால் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாக்கெட் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது வந்திருந்தது. பட்டு ரெண்டுமே பெருசாக எங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப லைட்டாக வந்து குளிர் தாங்காதது மாதிரி இருந்துச்சு. சரி அதனால் அதை ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம். சுதிக்ஷாக்கு வாங்கினது ரொம்ப பெருசாக இருந்தது, எனக்கு வாங்கினது வந்து ரொம்ப குளிர் தாங்காதது மாதிரி ரொம்ப லைட்டாக இருந்தது. ஸோ அதனால் அதையுமே ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் லாங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் ஜாக்கெட் வாங்கினேன். ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு போய் அங்கே குழந்தைங்களெல்லாம் வந்து வெளியில் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகணும். அப்படி பிக் பண்ணிட்டு போகிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப குளிராக இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வெ வெளியிலேயே நான் நின்றுட்டுருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கலான்னு வாங்கினேன். பட் ஆனால் இது செட் ஆகலை, வேறு ஏதாவது தான் வாங்கணும். ஸோ இதை ரிட்டனுக்கு எடுத்து வச்சிட்டோம் நாங்கள்.
நான் நேல்ஸ் பண்ணேன்,
நெயில்ஸ் பண்ணது காமிச்சிங்களா? சாரி அம்மா, அப்புறம் அந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சது கீதிகா பேச வந்திருக்காங்க, நான் கவனிக்காமல் பேசிகிட்டே இருந்திருக்கேன். இந்த இந்த ஃப்ரெஞ்ச் டிப் வந்து நான் பண்ணிவிட்டேன். ஆனால் ரொம்ப சுமாராக தான் பண்ணேன்.
நல்லா இருக்கு.
ஆனால் பாப்பாக்கு அழகாக இருக்குது. ம் கொஞ்சம் ஷாப்பிங் போகிறோம் ஆக்சுவலி நாங்கள். ஏன்னா வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் டைமில் நாங்கள் டீச்சர்ஸ்லாம் கிஃப்ட் கொடுக்கல. நானும் என் கூட ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து அவங்க நிறைய கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க எனக்கு, நான் எதுவும் கொடுக்கல. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு போய் இப்போ நியூ இயர் ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட் போகிறோம். ஸோ அதனால் இப்போ போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா கீதிகாவுக்கு சுதிக்ஷாவுக்கு நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கணுமோ அவங்களுக்குலாம் வாங்கிட்டு வர்றதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். ம்
இருக்குமா?
Wait, what?
Sudiksha போகலாமா வேணாமா பாப்பா?
போங்க போங்கம்மா, you'll be fine.
Ma, let's try, Ma. We could try our best, Ma. சும்மா ஊத்திட்டு போங்க, ஊத்திட்டு போங்க.
ஏம்மா அவ்வளோ இதாக போகணுமாம்மா நம்ம?
அம்மா தன்
ஐயோ அவருக்கு இதாகுதுமா.
Just go, you'll be fine. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக.
ஐயோ தேவையில்லாத வேலை வந்துட்டோமா உங்களை கூப்பிட்டுக்கிட்டு நான்.
அம்மா, just go, you'll be fine.
Ma, let's just try.
வீட்டுக்கு போயிடலாமாம்மா?
No, go.
Ma, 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 ma.
You're gonna
என்னம்மா கிளியர் பண்ணியிருப்பாங்கன்னா அப்படியே இருக்கு.
நான் கிளியர் பண்ணியிருக்காங்க. நேற்று நைட்டு லைட்டாக ஸ்னோ பெஞ்சிச்சு, அது இங்க இருக்கு. ஓகே?
ஏம்மா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வந்திருக்க கூடாது பாப்பாடா.
அம்மா, well, you can also
எனக்கு நான் நினச்சேன் ரோடெல்லாம் ஃபுல்லாக.
நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியாமல் வண்டி எடுத்துட்டேங்க. ரோடெல்லாம் வந்து எல்லாமே கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து மெயின் ரோட்டில் வந்து தானே போக போகிறோம், பெருசாக இருக்காதுன்னு நினச்சேன். பட் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த ரோடு வந்து கிளியர் பண்ணல. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு ஸ்டார்டிங்கில் ரோடில் வெளியில் வந்தோடனே ரொம்ப பயமாயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சுதிக்ஷா கீதிகா தான் ஓகேம்மா அப்படியே மெதுவாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த தைரியத்தில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஸ்னோவில் வந்து நான் ட்ரைவ் பண்ணி வந்தேன். ஆக்சுவலாக பயமாக இல்லை, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஓட்ட ஓட்டா நல்லா சூப்பராக இருந்ததுங்க. ரெண்டு சைடும் பார்த்துக்கிட்டே அப்படியே ட்ரைவ் பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ ஸ்னோ வந்ததுக்கு அடுத்த நாள் வந்து நிலமை இப்படி தான் இருக்குது. ரோடெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போது ஸ்னோ ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டாவது நாள்லேருந்து ரொம்ப அழுக்காக ஒரு மாதிரி குப்பையாயிடும். ஸோ அதனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
மாதிரி ஒரு பேஸ்கெட் மாதிரி, ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக் மாதிரி என்னடா. அப்புறமா சுதீக்ஷா வந்து இன்னொரு கப் வாங்கினாங்க. காட்டு, நடுவில் மிடில் காட்டேன். மிடில் வந்து டோனட் இருக்கு.
Donut.
அது ஒரு டீச்சருக்கு.
So show me.
அப்புறம் சுதீக்ஷாவோட மற்ற டீச்சர்ஸு, கீதிகாவோட டீச்சருக்கு, கீதிகா ஒரு ஒரு டீச்சர் தான் அவங்களுக்கு, அந்த டீச்சருக்கு வாங்கினாங்க. சுதீக்ஷாவுக்கு எட்டு டீச்சர்,
Seventy.
Seven டீச்சர்ஸ்க்கு வாங்கினாங்க. நான் என்னோட என் கூட ஒர்க் பண்ணுற டூ டீச்சர்ஸ்க்கு வாங்கினேன். மற்றவங்களுக்குலாம் சாக்லேட் கொடுக்கலான்னு சாக்லேட் வாங்கினேன். ஸோ அவ்வளோதான், இதெல்லாம் தான் வாங்கினோம் இப்போ நாங்கள். ஆக்சுவலி இதுக்கு வந்து அப்புறம் வால்மார்ட்டில் போய் இந்த பேக்கும் வாங்கிட்டு வந்தோம். எங்கே காட்டு அதை காமி. ஸோ இது ஒன்று வாங்கினோம் சுதி கீதிகாவுக்கு. ஏன்னா கையிலே பிடிச்சிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. இதுக்கு பிராண்ட் அது இதுன்னு எதையாவது ஒன்று வாங்கிடுறாங்க, ஆனால் வந்து அதை தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினோம். பார்க்கலாம் யூஸ் ஆகுதா அப்படின்ட்டு. இது அட்லீஸ்ட் ஷோல்டரில் ஷோல்டரில் போட்டுக்கலாம்.
It's really nice. Yeah, you could just hold it like a handbag.
போட்டுக்கலாம். ஸோ அதனால் அது ஒன்று வாங்கினோம், பாட்டில் ஹோல்டரு. அப்புறம் இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், அவ்வளோதான்.
கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி கால் பண்ணாங்க ஸ்கூல்லேருந்து, நாளைக்கு லீவுன்னு சொல்லிட்டு. திருப்பி ஜாலியாகிடுச்சு. ஸோ கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே வந்து போர்ட் கேம்ஸ் நிறைய வாங்கினோம் நாங்கள். ஒன்று ஒன்றா வாங்கினோம். ஸோ அதெல்லாம் விளாண்டுட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து ஜாலியாக இருக்குது. ஸோ விளாண்டுட்டு எங்களோட ஸ்னோ டே வந்து இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.